உடனுக்குடன் நேரலை. கோவை மாவட்டம் சுந்தராபுரம் பகுதியில் பாதாள சாக்கடைக்காக தோண்டப்பட்ட பள்ளத்தில் அரசு பேருந்து சிக்கியுள்ளது. அது தொடர்பான செய்தியை உடனுக்குடன் நேரலையில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நேற்று பெய்த மழையால் மண் ஊறியிருந்த நிலையில் அவ்வழியாக சென்ற அரசு பேருந்து எதிர்பாராத விதமாக இந்த பள்ளத்தில் சிக்கியதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை வழங்குகிறார் செய்தியாளர் காளிதாஸ். காளிதாஸ், இப்ப சுந்தராபுரம் பகுதியில அரசு பேருந்து ஒரு குழிக்குள்ள சிக்கி இருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கிறது. அந்த பேருந்து தற்போது மீட்பு நடவடிக்கையில ஈடுபட்டிருக்காங்களா, மீட்கப்பட்டிருக்கிறதா? இது பற்றிய விவரங்களை விரிவா சொல்லுங்க.
வணக்கம் பூர்ணிமா. கோவை சுந்தராபுரம் பகுதியில் பாதாள சாக்கடைக்காண்ட தோண்டப்பட்ட குழியில் அரசு பேருந்து சிக்கி விபத்து ஏற்பட்டுள்ளது. இதில் அதிர்ஷ்டவசமாக யாருக்கும் எந்த விதமான காயங்கள் ஏற்படவில்லை. கோவை மாவட்டத்தை பொறுத்தவரை பாதாள சாக்கடை பணிக்காக ஆங்காங்கே குழிகள் தோண்டப்பட்டு சரிவர மூடாத காரணத்தால் இதுபோல விபத்து அடிக்கடி ஏற்பட்டு வருகிறது. இந்நிலையில் இன்று காலை பார்த்தீங்கன்னா காந்திபுரத்தில் சுந்தராபுரம் வழியாக மதுக்கரை மார்க்கெட் நோக்கி சென்று கொண்டிருந்த அரசு பேருந்து அந்த சுந்தராபுரம் பகுதியில் பாதாள சாக்கடைக்காக குழி தோண்டப்பட்டிருந்தது. அப்போது அரசு பேருந்து அந்த வழியாக வந்தபோது பாதாள சாக்கடை குழி சரிவர மூடப்படாததால அரசு பேருந்து அந்த குழியில் மாட்டி சிக்கியது. இதனால பஸ்ஸில் இருந்த பயணிகளுக்கு எந்த விதமான காயங்களும் ஏற்படவில்லை. அதிர்ஷ்டவசமாக அனைவரும் உயிர் தப்பினர். மேலும் அதனைத் தொடர்ந்து பேருந்தில் வந்த பயணிகளை மாற்று பேருந்து மூலியமாக பயணிகளை அனுப்பி வைத்தனர். மேலும் பொக்லைன் உதவியுடன் அரசு பேருந்துகளை மீட்கும் பணியில் ஈடுபட்டு அங்கிருந்து பேருந்து மீட்டெடுத்தனர். பூர்ணிமா.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி காளிதாஸ்.